ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் PSAdhithya's channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, குட்டி கேரளா meagamalai எங்கே இருக்குது? மதுரையிலேருந்து கொஞ்சம் தூரத்தில். நம்மளுக்கு தெரியலை அவ்வளோ இவ்வளோ நல்ல பிளேஸ் வந்து நிறையா பேருக்கு வந்து தெரியலை. அப்படியே இப்போ கண்ணுக்கு குளிர்ச்சியாக பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியுமா? குட்டி கேரளான்னு சொல்கிறதுல இதில் தப்பே இல்லை. ஒன் டே ட்ரிப்புக்கு ரொம்ப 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 ஏற்ற இடம். ஆனால் ஒன் டே ட்ரிப்பு போகிறத விட நம்ம வந்து ஒன் டே ட்ராவல் பண்ணி போயிட்டு அங்கே இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்படியே மெதுவாக ரசிச்சுக்கிட்டே வந்தோம்னா செம்மையாக இருக்கும். இப்போ நாங்கள் ரீசெண்டாக இங்கே போயிருந்தோம் மேகமலைக்கு. அப்போ வந்து இந்த இதெல்லாம் பார்க்குறப்ப சரி வீடியோ எடுக்கலாம், இதை வந்து நம்ம போடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால நான் வந்து இதை வீடியோ எடுத்தேன். வீடியோ எடுக்கவே முடியலை. அந்தளவுக்கு வந்து அந்த மேகமலைன்னு சொல்கிறதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து மேகம் ரொம்ப க்ளோஸாக இருக்குது. நம்மளுக்கு அந்த மேகம் வர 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 அந்த மேகத்தோட சாரல் வந்து நம்மளுக்கு மழை மாதிரி விழுந்துக்கிட்டே இருக்குது. பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே மேகம் கிராஸ் ஆகி போகிறது வந்து நம்மளுக்கு நல்லா கிளியராக தெரியும். அந்த பச்சை பசேல்னு இருக்கிறது எந்த அளவுக்கு வந்து அடியில் இருக்குன்னு பாருங்கள். அப்போ மேகத்துக்கிட்ட எவ்வளோ தூரத்தில் நம்ம ஹைட்டில் இருக்கோம் அப்படின்னு பாருங்கள். நம்ம வந்து மதுரையிலேருந்து தாண்டி போனதுக்கப்புறம் ஒரு செக் போஸ்ட் கிட்ட போனோம்னா அங்கேருந்து நம்ம வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் வந்து ட்ராவல் பண்ணி மேலே போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. போக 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 வேறு எதுவுமே இருக்காதுங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி பச்சை பசேல்னு ஃபுல் அண்ட் ஃபுல் காடு மாதிரி தான் இருக்கும். போகணும்னு நினைக்கிறவங்க மேலே வந்து எந்த விதமான கடையுமே இருக்காது. நம்ம வேறு திங்ஸ் வாங்கலாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நம்மளுக்கு வந்து கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரசிக்கிற மாதிரி லேக் இருக்கும். இந்த மாதிரி பச்சை பசேல்னு டீ எஸ்டேட் தான் இருக்குது இங்கே. ஃபுல்லாக ஒரு நாலு அஞ்சு டீ எஸ்டேட் இருக்குது. நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி பார்க்கலாம். இந்த இடத்துல மேகம் meagamalai அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மேகம் நம்மளுக்கு க்ளோ ரொம்ப க்ளோஸாக இருக்கும். இது வந்து அனிமல்ஸ், அதே மாதிரி அனிமல்ஸ் வந்து நடமாடும்னு சொல்கிறாங்க. யானை வரும்னு சொல்கிறாங்க, மங்கி இருக்குது, அப்புறம் வந்து சிறுத்தை, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்பப்போ எப்போயாவது வருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணலைன்னா நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணாது. நைட் டயத்தில் தான் இறங்கி வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒன் டே ட்ரிப் போகிறீங்கன்னா மார்னிங் ஃபோர் ஓ கிளாக்லாம் நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி எப்படியும் ஒரு அந்த இடத்துக்கிட்ட வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் போய் நீங்கள் மலை ஏற ஆரம்பிச்சிட்டிங்கன்னா ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே தான் கீழே இறங்கணும். ஒன் டே ட்ரிப் அப்படின்னா சிக்ஸ் ஓ கிளாக்குக்கு மேலே நம்மளை கீழே இறக்க விட மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து இங்கே வந்து நம்ம ஊரில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இப்போ நம்மளுக்கு வந்து சாயந்தரம் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் அப்படின்னா அங்கே வந்து த்ரீ ஓ கிளாக் ஃப்ளோ ஃபோர் ஓ கிளாக்குக்கெலாம் அந்தளவுக்கு ரொம்ப இருட்டிடுது. நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அனிமல்ஸ் வேறு வர ஆரம்பிச்சிரும். அதனால் அவங்க வந்து நம்மளை கீழே இறக்க மாட்டாங்க. போகணும்னு நினைக்கிறவங்க ஒன் டேனா சீக்கிரமே கிளம்பி போயிட்டு சீக்கிரமே இறங்கிருங்க. இல்லைன்னா ஒரு ரிசார்ட் எடுத்து தங்கி நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ரசிக்கலாம். நல்ல பிளேஸ்.
இந்த இடத்துல பாருங்கள், இது வந்து நாங்கள் எடுத்த ஃபோட்டோ தான். இது செம்மையாக இருந்துச்சு வீடியோ எடுக்கிறதுக்கும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும். நான் இந்த ஃபோட்டோவில் இப்படி தெரியுதுன்னா நீங்கள் வந்து நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஏற்ற இடம். அதே மாதிரி மலை ஏறி போயிட்டோம்னா சுத்தமாக நம்மளுக்கு டவர் கிடைக்காது. ஏதாவது ரிசார்ட்டில் வந்து நம்மளுக்கு ஒய்ஃபை இருந்தால் தான் உண்டு. நம்மளுக்கு வந்து டவருங்கிறதே இல்லை. நம்மளுக்கு ஃபோன் இல்லைனாவே பாதி பிரச்சனை முடிஞ்ச மாதிரி தான். ஆனால் ஏதாவது எமர்ஜென்சி அந்த மாதிரி இதுனா நம்மளுக்கு வந்து ரிசார்ட்டில் சொல்லி நம்ம ஏதாவது பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். மலை ஏறிட்டோம்னா சுத்தமாக டவருங்கிறதே இருக்காது. ரொம்ப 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 நல்ல பிளேஸ் இது வந்து. நீங்கள் வந்து இந்த சம்மர் டயத்தில் வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களும் சரி நீங்களும் சரி நல்லா என்ஜாய் பண்ணலாம். இது வந்து பட்ஜெட்குள்ளே வர்றது நம்மளுக்கு. ஏன்னா எந்த கடையுமே இல்லை மேலே, நம்மளுக்கு மேலே எந்த கடையுமே இல்லைங்கிறப்ப வந்து அனாவசியமாக செலவு பண்ண மாட்டோம். ஒன்லி அங்கே வந்து என்னென்னா சாப்பாட்டுக்கு, தங்குறதுக்கு, வேறு எந்த செலவுமே இருக்காது. அதே மாதிரி உங்களுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணும்னா இங்கேருந்தே எடுத்துகிட்டு போயிருங்க. வாட்டர் பாட்டில், தண்ணி எல்லாமே எடுத்துகிட்டு போயிருங்க. எதுவுமே மாடியில் மேலே வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஒன்லி போய் நம்ம சாப்பிட்டு ரசிச்சுட்டு அந்த மாதிரி வர்றது தான் வர வர முடியும். மற்றபடி அங்கே வந்து எதுவுமே கடை எதுவும் திங்ஸ் வாங்கிக்கலாம் அந்த மாதிரி நினச்சி போகாதீங்க. உங்களுக்கு தேவையான திங்ஸை எடுத்துகிட்டு போயிருங்க. அதே மாதிரி போக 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 குளிர் நம்மளுக்கு இருக்காதுன்னு நினைக்கிறோம். ஆனால் நல்லா குளிராக இருக்குது. குளிராக இருக்கிறத விட அந்த மலைச்சாரல் வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் வீடியோ எடுக்கையிலையுமே என்னால் எடுக்க முடியலை. அந்த விண்டோ வழியாக எல்லாமே மலைச்சாரல் வந்து உள்ளே வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து இந்த சம்மருக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஏற்ற பிளேஸ். நம்ம பட்ஜெட்குள்ளே வரும். அதே மாதிரி நல்லா சுற்றி பார்த்த மாதிரியும் இருக்கும். ஆனால் இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபாரஸ்ட்டு தான். அதிகமாக யாரும் இந்த மாதிரி மற்ற இடத்துல எல்லாம் கார் வந்து வரிசையாக போகும்ல, அந்த மாதிரிலாம் இங்கே எதுவுமே இல்லை. போயிட்டு வரலாம். கண்டிப்பாக அந்த பிளேஸ்க்கு போங்க, என்ஜாய் பண்ணுங்கள். ரிலாக்ஸேஷனுக்கு பெஸ்ட்டு இடம் இது வந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வாட்டர் ஃபால்ஸ் போடுறேன் கண்டிப்பாக.